வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில கச்சத்தீவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தீவை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த தீவு இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவுல இருந்த தீவு. இந்த தீவை முன்னாடி ராமநாதபுரம் சமஸ்தானம் மன்னரோட ஆட்சியின் கட்டுப்பாட்டின் கீழ் இருந்தது. இந்த தீவுக்கு இலங்கை என்ன பண்றாங்க, இந்த தீவை எங்கள்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க நிறைய கோரிக்கைகள் வைக்கிறாங்க. இந்த தீவு எங்களோட தான் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இதெல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுக்கு முன்னாடி நடந்த சம்பவங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நாலுல அப்ப வெளியுறவுத்துறையா துறை அமைச்சராக இருந்த ஸ்வரன் சிங் என்ன பண்றாரு, இந்த தீவை நம்ம இலங்கைக்கே கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றை சொல்றாரு. அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாருன்னா, இந்த தீவை இலங்கைக்கு கொடுக்கறதன் மூலமா எந்த ஒரு பிரச்சனையுமே நம்ம நாட்டுக்கு வரப்போறது கிடையாது, நம்ம மீனவர்களுக்கு வரப்போறது கிடையாது. இது வந்து ஒரு சுமூகமான ஒரு முடிவாக தான் இருக்கும். இதன் மூலம் நிறைய நன்மைகள் தான் நடக்க போகுது. அப்படி இப்படி நிறைய விஷயங்களை அவர் எடுத்து சொல்றாரு. அப்ப இருந்த பிரதமரும் சரி, அதுக்கு முன்னாடி இருந்த பிரதமரும் சரி, இந்த கச்சத்தீவு பிரச்சனைய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாவே கருதலை. இது வந்து ஒரு சின்ன தீவு, இதை கொடுக்கறதுனால என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படிங்கிற ஒரு மனநிலை தான் அவங்களுக்கு இருந்ததாக சொல்லப்படுது. அப்ப என்ன பண்ணிட்டாங்க, இலங்கைக்கு கச்சத்தீவை கொடுத்துட்டாங்க. இப்படி கொடுத்ததுக்கு அப்புறமா என்ன நடக்குது, நம்ம தமிழக மீனவர்கள் அங்க மீன் பிடிக்க போறாங்க அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய இலங்கை கடற்படையினர் என்ன பண்றாங்க, நம்ம தமிழக மீனவர்களை சுட்டுறாங்க. ரொம்ப பிரச்சனை அதிகமா தெரியுது தமிழ்நாட்டுல இருந்து அப்படின்னா கைது பண்ணிட்டு கொண்டு போய் இலங்கை சிறையில அடைச்சிடுறாங்க. அவங்க கப்பலை புடுங்கிடுறாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து நிறைய அநியாயங்கள்லாம் நடந்தது எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு அப்புறம். ஆரம்பத்துல என்ன சொன்னாங்க, இந்த கச்சத்தீவை கொடுக்கறதுனால எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அதுக்கடுத்து ரெண்டு ரெண்டு ஆண்டுகள் கழித்து மிகப்பெரிய பிரச்சனைகள் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு மீனவர்களை இவங்க சிறை பிடிச்சிருக்காங்க. ஆயிரத்தி நூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அவங்க படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கு. இது வந்து நம்ம இந்தியாவோட மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லி யாருமே பார்க்கல. இது வந்து தமிழ்நாட்டோட பிரச்சனை அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக்கிட்டாங்களா அப்படிங்கிற கேள்விதான் எல்லாத்துக்குள்ளேயும் எழுந்துகிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த கச்சத்தீவு ராமேஸ்வரத்துல இருந்து கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அப்ப நம்ம தமிழக மீனவர்கள் இங்கிருந்து மீன் பிடிக்க போறாங்க அப்படின்னா கடல்ல ஒரு எல்லை கோடு இருக்கணும்ல இவங்களுக்கு. அப்ப அந்த எல்லை கோடு இவங்க போடுறாங்க. அது என்ன ஆகுது, காத்தடிச்சா அந்த பக்கம் இந்த பக்கம் நகர்ந்து போயிருது. இதனால எல்லை தெரியாம அதை தாண்டி மீன் பிடிக்க நம்ம தமிழக மீனவர்கள் போயிடுறாங்க. ஒரு சில டைம் வந்து பாத்தீங்கன்னா எல்லை வந்து சுருங்கிருது, காத்துக்கு அடிச்சு அதுக்கு இங்கிட்டு கொஞ்சம் வந்துருது. அப்ப என்ன பண்றாங்க, இந்த எல்லை வந்து சரியான தெரியாத காரணமாக இலங்கை கடற்படையினர் நம்ம தமிழக மீனவர்களை சுட்டு கொன்னுடுறாங்க. அப்ப இந்த கச்சத்தீவு நம்ம கிட்ட இருந்துச்சு அப்படின்னு வச்சுங்களேன், இந்த கச்சத்தீவு தான் எல்லை அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். அப்ப அது வரைக்கும் நம்ம மீனவர்கள் போய் மீன் பிடிக்கிறதுக்கான எல்லா உரிமைகளும் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தையும் நம்ம சொல்லிக்கலாம். அது இல்லாததுனால, எல்லை தெரியாததுனாலேயே நம்ம மீனவர்கள் தாண்டி போயிடுறாங்க, அவங்க வந்து சுட்டு கொன்னுடுறாங்க. இப்படி தமிழக மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்ட அந்த எல்லா சமயங்களிலுமே பெரும் பெரும் அரசியல் கட்சி, பெரும் பெரும் நிறைய அரசியல் விமர்சகர்கள் யாருமே வந்து பாத்தீங்கன்னா பெரிய அளவுக்கு இதை பேசுறதே கிடையாது. இந்தியா பாகிஸ்தான் எல்லையில ஒரு சின்ன பதற்றம் நிகழ்ந்துருச்சு அப்படின்னாலே நாடு முழுக்க பரபரப்பா பேசப்பட்டு மிகப்பெரிய பிரச்சனை நடக்கும். இங்க இருந்து போர் ஆயுதங்கள்லாம் தயார் பண்ணி கொண்டு போய் அங்க ஒரு தாக்குதல் நடக்கும். இந்த மாதிரி ஆ நாடு முழுக்க பெரிய பதற்றமே நிகழும். ஆனா தமிழக மீனவர்கள் சுடப்பட்டாங்க அப்படின்னு ஒரு கேள்வி, ஒரு செய்தி வந்துருச்சு அப்படின்னா அதை பெருசாவே யாருமே கண்டுக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். அப்ப இந்தியா பாகிஸ்தானுக்கு மட்டும்தான் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனைனா அதை தலையிட்டு ஃபேஸ் பண்றாங்க. தமிழ்நாடுக்கும் இலங்கைக்கும், இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் தான். ஆனா இவங்க அப்படி பாக்குறது இல்லையோ அப்படிங்கிற கேள்விதான் நமக்குள்ள வருது. அப்ப இந்த பிரச்சனையில யாருமே வந்து என்ன பண்றாங்க, தலையிட்டு பேசுறதே கிடையாது. இதுக்கு இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதுக்கு இந்த கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்ததுதான் காரணம், இதனாலதான் தமிழக மீனவர்கள் வந்து சாகப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருந்தாலும் இதை என்ன பண்ணாங்க, இதுக்கு முன்னாடி வந்து இருந்த இரும் பெரும் கட்சிகள், ஆளும் வர்க்கமா இருந்தாலும் சரி, அது எதிர்த்தரப்பா இருந்தாலும் சரி, எல்லாருமே என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசா இதை வந்து கண்டுகிட்ட மாதிரியே தெரியல. இப்ப என்ன பண்ணிட்டாங்க, எலெக்ஷன் அப்படிங்கிறதுனால திரும்ப வந்து இதை தூசு தட்டி கிளப்பி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதுல எந்த விதமான என்ன விதமான அரசியல் இவங்க பண்ண போறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. எப்படி இருந்தாலும் இந்த அப்பாவி தமிழ் மீனவர்கள் இறந்து போனதுக்கான நீதி கிடைக்குமா அப்படிங்கிறத நம்மளோட கேள்வி. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்களுக்காகவோ அந்த தமிழக மீனவர்களுக்காகவோ அவங்க வந்து ஒரு உயிர், அவங்களுக்கான உரிமைகளை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம்லாம் இவங்களுக்கு இருந்த மாதிரி நமக்கு தெரியல. எலெக்ஷன் வந்துருச்சு, ஓட்டை எப்படியாவது வாங்கணும், அதுக்கு என்ன பண்ணணும், பழைய விஷயங்களை தூசு தட்டி பிரச்சனையை பண்ணி ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தி நம்ம வந்து ஓட்டை வாங்கணும் இப்படிங்கிறதான் இருக்கு. இது எந்த கட்சியா இருந்தாலும் சரி, எதிர்கட்சியா இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியா இருந்தாலும், எந்த கட்சி அரசியல் இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இது பொருந்தும் அப்படிங்கிறது தான் என்னோட பதில். அப்ப இவங்க என்ன பண்றாங்க, அரசியல் ஒரு ஒரு எலெக்ஷன் வந்தா மட்டும்தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வெளியே கிளப்புறாங்களே தவிர இதுக்கு நிரந்தரமா தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லி யாருமே முயற்சி எடுக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முன்னாடி வந்து அதை எந்த முயற்சியுமே எடுக்கல. ஆனா இப்ப என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இதுதான் காரணம், கச்சத்தீவை கொடுத்தப்ப இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் இருந்துச்சு, இப்படித்தான் நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி புதுசா வந்து இப்ப பேசுறாங்க. இவங்களுக்கு உண்மையிலேயே மக்கள் மீது அக்கறை இருந்துச்சு அப்படின்னா இவங்க என்ன பண்ணிருக்கணும், ஆரம்பத்தில இருந்தே அந்த பிரச்சனையை பேசிட்டே வந்துட்டு இருக்கணும். இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி எலெக்ஷன் வந்துருச்சு அப்படின்னு உடனே திடீர்னு வந்து பேசுறது அப்படிங்கிறது நமக்கு வந்து நம்பும்படியா கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். அப்ப இந்த பிரச்சனைகள்ல, இந்த அரசியல் விளையாட்டுகள்ல தமிழக மீனவர்கள் தான் பாவத்திற்குரியவர்கள். இவங்க பண்ணதான் மிகப்பெரிய தப்பு. யாரு? நம்ம தமிழக மீனவர்கள். இவங்க வந்து தமிழ்நாட்டுல பிறந்தது தான் இவங்க பண்ண தப்போ அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு பேச தோணுது. நல்லபடியா இப்ப வந்து அந்த மாதிரியான அசம்பாவித சம்பவங்கள் எதுவுமே நடக்கிறது கிடையாது.
படகுகள் சூறையாடப்படுவதோ, மீனவர்கள் கொல்லப்படுவதோ, மீனவர்கள் வந்து சிறை செய்யப்படுவதோ அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் இப்போ எதுவுமே நடக்கிறது கிடையாது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ஆறுதல் அளிக்கும் விதமாக இருக்கு. ஆனால் இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நடந்ததுக்கான நீதியை யார் வாங்கி கொடுப்பா? அரசியல் நோக்கத்துக்காக, அரசியல் லாபத்துக்காக இப்போ அந்த பிரச்சனைகளை கிளப்பி நிறைய பேர் நிறைய விதமா அதை பேசிட்டு வந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. அக்கறை இருந்தா ஆரம்பத்துல இருந்தே இதை பேசியிருக்கணும், ஆரம்பத்துல இருந்தே இதற்கான நடவடிக்கைகளை எடுத்திருக்கணும். எப்படி இந்தியா பாகிஸ்தான் எல்லையில ஒரு பிரச்சனைனா எல்லாரும் பதறீங்களோ, அதே மாதிரி தமிழ்நாடு இலங்கை பிரச்சனை அப்படின்னா பதறினாங்கன்னா நமக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரும். சரி, இவங்க நமக்காக நிக்கிறாங்க, நமக்காக இவங்க வந்து பதறாங்க, நம்ம மேல இவங்களுக்கு அக்கறை இருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு தோணும். ஆனா எலெக்ஷன் டைம்ல மட்டும் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகளை அவங்க கிளப்புறப்ப நமக்கு என்ன இவங்க மேல நம்பிக்கை வரும்? இதைத்தான் நம்ம இன்னைக்கு காணொலியில பேச வந்தோம், பேசி முடிச்சாச்சு. இதை பத்தின உங்க கருத்தை கீழே கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணிருங்க. நன்றி.